இன்றைய தினத்தில் நான் வருகின்ற பொழுது நான் யார் என்பது அறிந்தாயா?
650 300 சாமி.
300? லட்சுமணன்
இந்நேரத்துக்கு தொண்டடப்பா வந்துக்குது.
அப்படி போகட்டு விடு. நாட்டுக்கு நாடு மகாநாடு நீர்வளம் நிலவளம் கொடிவளம் தனவளம் பொருந்திய அழகு திருநகரத்தின் பெயர் என்ன?
மகாநாடு வெள்ளையம்பாளையத்துக்கு சேர்ந்த வடக்கு தெரு.
இன்னும் வெள்ளையம்பாளையத்துக்கு சேர்ந்த வடக்கு தெரு என்றால் ஆண்லக பிறந்த இன்னும் பெண்ணக பிறந்த இப்படி கடலை போல காட்சியளிக்கிறாங்களே, என்ன காரணம் எதனாலப்பா?
வடக்கு தெரு. அப்பமார்களும் அரும்பெரு தாய்மார்களும் முத்துமாரியம்மன் பண்டிகை முன்வைத்து ஊர் பொதுமக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து இன்று இரவு நாடகம் அரங்கேற்ற செய்துள்ளார்கள்.
சேர்ந்து இன்னும் முத்து மாரியம்மன் பண்டிகை முன்வைத்து ஊரு பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று நாடகம் அரங்கேற்ற செய்திருக்கிறாங்க.
ஆமா சாமி.
அப்படி இருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகத்தின் பெயர் என்ன?
அது கருமாரியம்மன் பிறப்பு, கபாலசூரன் மதம்.
அப்படி இந்த நாடகத்தில் நான் யாரு, எமது பெயர் என்ன, என்னால் இன்று என்ன நடக்க போகிறது தெரியுமா?
யாரு சொன்னா தெரியும் சாமி.
என்ன சொல்கிறேன் வா.
சொல்லு சாமி. அப்படியே தான்.
நான் அறுவை சிவன் சட்டையால திரிபுர பணிகள் ஓல யாருங்க? அதே நாராயண அடநானே. கரியரி சித்தமாய கபட சூத்திரனேய, கரியரி சித்தமாய கபட சூத்திரனேய, நாதே நாராயண அடநானே. யாருங்க?
இந்த காலமே
ஓ காளியின் மடிவில் ஆடி வருக, ஓ காளியின் மடிவில் ஆடி வருன
காளிங்க வடிவில் ஆடி
நாதி நாராயண. சத்தகி, எமது பெயர் என்ன தெரியுமா?
சாமி என்ன சாமி?
எமது பெயரோ ஆதி நாராயணர்.
ஓ ஆதி நாராயணன்.
ஆமா, அப்படி ஆதி நாராயணர் இருந்துட்டாலும் நான் எப்படி பிறந்தவன், நான் யாரால ஜனனமான சொல்லணுமா?
இருந்தாலும் எப்படி பிறந்தவர்? ஜனனமான ஆகணுமா?
பாணிக்கிறவனா
அந்த உலகம் பிறக்க முன்னே பிறக்க முன்னே நான் நாராயணன் நான் பிறந்தோம். அங்கே ஆதியிலே நான் பிறந்து அந்த திருப்பார் கடலிலே அந்த கடலிலே
போயிடுறா
நான் நாராயணன் நான் பிறந்தோம். சாத்தகி சாத்தகி, நான் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
சாமி. எப்படி சாமி?
ஆள் அலை கடல் நடுவிலே திருப்பார் கடலிலே 21,000 ஆண்டுகள் அண்ணன் தண்ணி நித்திரை சுகம் எதுவும் இல்லாமல் நான் பிறந்தவன்.
இல்லாமல்
குழந்தை ரூபத்துல வளர்ந்தவன்.
ஓ குழந்தை ரூபமாக.
எதுவுமே எனக்கு சோறும் கிடையாது, எதுவுமே கிடையாதா.
வயிற்றுக்கு என்ன தின்ன சாப்பாடு?
மூர்த்தி என்ன சாப்பிட்டா?
நீ
21 வருஷங்களாக என்னுடைய இடது காலில் வரக்கூடிய பெருவிரல் என்னுடைய வாயில் கவிக்கொண்டு அதில் வரக்கூடிய உமிழ்நீரை வைத்து நான் சுவைத்து சாப்பிட்டுக் கொண்டு 21,000 வருஷங்கள் தாயும் இல்லை தந்தை இல்லாமல் பிறந்தவன்.
ஓ தாயும் இல்லாம தந்தையும் இல்லாம.
ஆமா
ஏ சாமி, தாயும் இல்லாம தந்தையும் இல்லாம பிறந்துக்கிற.
ஆமா.
அப்படி இருந்துட்டாலும் நீ இருக்கக்கூடிய இதா சார் எங்க சாமி?
என்னுடைய நாடு சங்கு துவாரகை.
உங்க கல்யாணம் ஆயிடுச்சா சாமி?
ஏன்டா இருக்க முடியாதாடா?
ஆ சொல்லு சாமி.
அப்படி 21,000 ஆண்டுகள் அந்த ஆள் அலைக்கடலே நான் பள்ளி கொண்டிருந்தாலும் அப்பொழுது பார்த்து இந்த உலகத்தை படைக்க வேண்டும், இந்த பிரபஞ்சத்தை உருவாக்க வேண்டும்.
ம் ஆ ஆ ம் ஆ ஆ என்ன செஞ்ச?
அதனால என்ன செய்து என்னுடைய சிரசாகப்பட்டதை சொர்க்கமாக சித்தித்தேன்.
ஆ ஆ ஆ மத்தியமாகும்.
என்னுடைய மார்பை மத்தியமாகவும் என்னுடைய பாதத்தை பாதாளமாகவும் மாற்றினேன்.
ம் சரி.
அப்படி மூன்றாக பிரித்து மூன்று மும்மூறு தெய்வங்களை உற்பத்தி செய்து யார் யாரு என்னுடைய தொப்பிலே தாமரை தடாக கொடி ஓடி அதுலேயே ஐந்து முகம் கொண்ட பிரம்மதேவனை படைக்க வைத்தேன்.
ம் யார் யாரு? ம் ஓ பிரம்மதேவனை.
ஆமா, சிவபெருமானை படைத்தவன். அது மட்டுமல்ல, 3 பேத்துக்கு 3 தொழில், ஸ்ரீகேச்சூர் சாம அதரவன என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களை கொடுத்து பிரம்மதேவனுக்கு படைக்கும் தொழிலை கொடுத்தவன்.
என்னென்ன தொழில்? படைக்கும் தொழில?
படைக்கும் தொழிலா?
படைக்கும் தொழில்.
படைக்கும் தொழில். உன்னை போல படைக்கும் தொழில் என்னோட மகனுக்கு பிரம்மதேவனுக்கு, அந்த சிவபெருமானுக்கு உலகம் முழுவதும் படியளக்கும் தொழில்.
சரி சாமி. படியளக்கும் தொழில்.
எனக்கு ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும்.
சரிங்க சாமி.
என்னது?
அழிக்கவும் தெரியும்.
சுகமாக வாழு. அங்க கையில
அது அப்படிதான், அதெல்லாம் கண்டுக்கூடாது சாமி.
போடு போடு. அப்படி இருந்தாலும் நான் எடுத்த அவதாரம் 10. மச்சம், கூர்மம், வராகம், பிராமணர், நரசிம்மர் என்று சொல்லக்கூடிய 10 அவதாரத்தை கொண்டவன்.
மச்சம், கூர்மம், வராகம், பிராமணர், நரசிம்மர்
அப்படி இருந்தாலும் என்னுடைய நாடு சங்கு துவாரகை. இந்த துவாரகை நாட்டிலே நான் சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருந்தாலும் என்னுடைய தேவையை விளங்கக்கூடிய என் மாரிப்பிள்ளை ஒளி கொண்ட எப்படி எங்க போனாலும் நாங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்க தான் போவோம்.
கவுண்டனுக்கு.
ஏய், அப்படி என்னுடைய தேவி ஆதிலட்சுமி அந்த புறத்தில் இருக்கின்றார்.
சரி.
அழைத்து வா, பிறகு சந்திப்போம்.
ஆகட்டும்.
அதற்கு முன்பதாக நமக்காக அன்பளிப்பளித்த அன்பு தெய்வம் இன்னும் நமக்கு மட்டும் இல்லப்பா, அனைத்து கலைஞர்களுக்குமே.
ராஜா கவுண்டர். ஒரே வேஷம் இல்லாம
ஆமா, ராஜா கவுண்டர் அவர்களும் இந்த ஊர் பொதுமக்கள் அவர்களும், அது மட்டும் இல்ல நம்மளுடைய செல்வம் கிராமிய கலை தெருக்கூத்து யூடூப்சேனல் நம்முடைய செல்வ அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களுக்கும் ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் என் தேவை அழைத்து வா.
கேளுங்கள் சகோதரிகளே, ஆதி நாராயணாகப்பட்டவர் ஆதிலட்சுமி அழைக்க ஆதிலட்சுமி தருவார். அவரால் மட்டும் முன்னால்.